அரசியலிலே உயர்ச்சி பெற முடியும். அந்த வகையிலே வைகோ அவர்களுடைய ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்பொழுது திரையிலே வைகோ அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. விருட்சிக லக்கணம், ரிஷப ராசி, ரோகிணி ஒன்று நட்சத்திரம். லக்னாதிபதி செவ்வாய் இங்கே ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். உச்ச குருவோடு இணைவில் இருக்கிறார். ராகுவினுடைய பிடியிலே இருக்கிறார். ராகுவால் கிரகணமாகி இருக்கிறார். அதே நேரத்திலே ஒன்பதாம் இடத்திலே இருந்தாலும் செவ்வாய் இங்கே நீசமாகி இருக்கிறார். சரி, நாம் சொல்லக்கூடிய விதிகள், அரச யோக விதிகளை பார்ப்போம். முதலிலே நாம் பார்ப்பது ராஜ கிரகங்கள், ஒளி கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், பங்கப்படாமல் இருக்க வேண்டும். முதன்மை ராஜகிரகமான சூரியன் இங்கே நல்ல நிலையில் இருக்கிறார். உச்ச சந்திரனோடு இணைவில் இருக்கிறார். அதே நேரத்திலே அமாவாசை யோகத்திலும் இருக்கிறார். சரி, அடுத்த ராஜக ராஜகிரகமான குரு இங்கே உச்சமாகி இருக்கிறார், நல்ல நிலையில்தான் இருக்கிறார். அடுத்த ராஜகிரகமான செவ்வாய் இங்கே நீசமாகி இருக்கிறார். குறிப்பாக சூரியனும் செவ்வாயும் தான் அதிகாரங்களை சொல்லுகிறது. இங்கே சூரியன் தலைமையை சொல்லுகிறது, செவ்வாய் அதிகாரத்தை சொல்லுகிறது. அதிகார கிரகமான செவ்வாய் இங்கே நீசமாகி இருக்கிறது. எனவே முழுமையான அரச அதிகாரங்கள் இவருக்கு கிடைக்காது. அதனால்தான் கிடை.